ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ragi Adai, அதாவது கேழ்வரகு அடை எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக கம்மி டைமில் எப்படி இதை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து தேவையான பொருட்களே ரொம்ப கம்மி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து கேழ்வரகாக வாங்கி அதை க்ளீன் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு அரைச்ச மாவுங்க. நீங்கள் கடையில் கிடைக்கிற மாவே எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ராகி மாவு வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருளே ரொம்ப கம்மி தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம காரத்துக்காக காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. சிலர் பச்சை மிளகாவும் போடுவாங்க. ஆனால் ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் நீங்கள் சாப்பிட்ணுன்னா காஞ்ச மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரையை வந்து அதுவும் எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இப்போ வந்து உப்பு வந்து நம்ம அப்படியே போட்டிருக்கோம் இல்லையா, அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாங்க. தண்ணி வந்து சாதாரண வாட்டரே வந்து கலந்துக்கலாங்க. சுடு தண்ணி வச்சு இதுக்கு காய வச்சு ஊற்றணும்லாம் அவசியம் கிடையாது. சாதாரண தண்ணியே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒரேடியாக நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. என்னோடய போன வீடியோவில் வந்து புடி கொழுக்கட்டை ஈஸியாகவும் சாஃப்டாகவும் எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருந்தேங்க. அது ஓரளவுக்கு நல்லா வியூஸ் போச்சு. இது வரைக்கும் யாரும் பார்க்கலன்னா போய் என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்படியே கலந்துட்டு ஒரேடியாக ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. சாஃப்டாகவே தான் இதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி மாவு இல்லாமல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் திடீர்னு நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இலக்காயிடும். அப்படி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மாவு வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எப்படி ரெடி ஆயிடுச்சுன்றதை பார்க்கணும்னா மாவை நல்லா பிசைஞ்சு வச்ச பிறகு கையில் எடுத்து நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா வந்து பால் மாதிரி வரணுங்க. அப்படி வந்துச்சுன்னா நம்ம மாவு வந்து ரெடின்னு அர்த்தம். இப்போ எடுத்து நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுத்து நல்லா கையால் உருட்டினீங்கன்னா நல்லா வந்துச்சிங்கன்னா இதை பாருங்கள், இப்படி பால் மாதிரி வந்தால் மாவு ரெடின்னு அர்த்தம். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இலக்காகவும் இல்லாமல் இப்படி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்குங்க. நமக்கு தட்டி தட்டி போட சாஃப்டாகவும் இருக்குங்க. அடை வந்து இப்படி உருட்டி உருட்டி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். சின்னதானா குட்டி உருண்டை, பெருசானா பெரிய உருண்டை, அவ்வளோதாங்க.
இது தட்டுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஒயிட் கிளாத் வந்து தேவைப்படுங்க. கீழே வந்து ஒரு தட்டை கவுத்து போட்டுட்டு அது மேலே வந்து நான் இந்த ஒயிட் கிளாத் போட்டு அந்த உருண்டை எடுத்து இது மேலே வச்சு இப்படி கையை அமுத்தி அமுத்தி தட்டிகிட்டே வர வேண்டியதாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் இலங்குனா மாதிரி இருக்கும் மாவு. அப்படி இலங்குனா மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஒயிட் கிளாத்தை வந்து நல்லா ட்ரையாக இருக்கிற ஒயிட் கிளாத் போட்டு அது மேலே தட்டினீங்கன்னா உங்களுக்கு தட்டவும் ஈஸியாக இருக்கும். தட்ட தெரியாதவங்க கூட நீங்கள் வந்து தட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தட்டியாச்சு. நான் இந்த சைஸில் தாங்க தட்டுவேன். இது வந்து ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டாலும் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தடியாக தட்டிட்டாலும் கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து திட்டமான சைஸாக பார்த்து தட்டிக்கோங்க. தடியும் இல்லாமல் மெல்லிசாவும் இல்லாமல் ஒரு திட்டமான சைஸில் வந்து தட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து தவாவை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். தவா சூடான உடனே நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டே ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்து நம்ம வந்து இதை வந்து போடணும். இப்படி கையில் எடுத்து இப்படி போடணும். அப்போ தான் வந்து நல்லா அடியில் வந்து குக் ஆகும். ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காமல் ஒரு திட்டமான ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே வரைக்கும் தீஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். நம்ம அதுங்காட்டியும் வந்து இன்னொரு உருண்டையை வந்து நம்ம போட்டு தட்டி எடுத்துடலாம். நீங்கள் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு திட்டமான ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. நாங்கள் வந்து இதை மேக்ஸிமம் எப்பயுமே வந்து ஈவினிங் டைமில் தாங்க செய்வோம். அதுவும் ஈவினிங் மழை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக என் குழந்தைங்க இதை தான் கேட்பாங்க. நான் வீட்டில் எப்பயுமே ராகி மாவு வந்து வச்சுருப்பேன். வீட்லேயும் முருங்கைக்கீரை இருக்க போகுது, மிச்சம் எல்லாம் வீட்லேயே இருக்கிற பொருள் தானேங்க. ஸோ அதனால் வந்து மழை பெஞ்சாலே இதை தாங்க கேட்பாங்க என்னோடய குழந்தைங்க. இதை செஞ்சு செஞ்சு சூடாக உட்காந்துட்டு மழையில் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தான். ரொம்ப டைம் கம்மியில் வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்படி மெதுவாக இந்த தட்டுற டைம் தாங்க கொஞ்சம் எடுக்கும். அதுவும் நீங்கள் வந்து ஒன்று வேக வச்சிட்ருக்கும் போது இன்னொன்றத்தை வந்து நீங்கள் தட்டி தட்டி போட்டுக்கலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் வந்து திட்டமாக வச்சுக்கிட்டா சரியாக போச்சுங்க. இதை ஒன்று தட்டியாச்சு, இதையும் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து ஆயில் வந்து விட்டுருங்க. அப்போ தான் அடியில் வந்து நல்லா வேகும். கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பி போடணும். அப்படி அப்படியே திருப்பி போட்டால் உடஞ்சிரும். நல்லா கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு எடுத்து போடணும். இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி, சாஃப்ட் அண்ட் ஹெல்த்தி அடை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நான் எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நம்ம எடுத்து வந்து இப்போ வந்து எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு கூட தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. இதை வந்து நம்ம வந்து அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இப்போ பிடும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. இவன் ரொம்ப மெலிசாக தட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பிஸ்கெட் மாதிரி ஆகிடும். இப்படி சாப்பிட்டா தான் வந்து இது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. இந்த வெங்காயம் வந்து வாயில் மாட்டும் போது நல்லாயிருக்கும், அந்த முருங்கைக்கீரை மாட்டும் போது நல்லாயிருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.